அதிமுக கூட்டணியில் உள்ள கிருஷ்ணசாமி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தமிழகத்தில் கூட்டணி ஆட்சி அமைப்பதற்கான அரிய தருணம், அதற்கான அஸ்திரத்தை தம்பி விஜய் ஏற்கனவே தொடுத்துள்ளார் என்றும், மிதமிஞ்சிய ஊழலும் கனிம வள கொள்ளை, டாஸ்மாக் ஊழல் மற்றும் அதனால் ஏற்படும் பாதிப்புகளிலிருந்து தமிழகத்தை விடுவிக்க தனிப்பட்ட மன மாச்சரியங்களை மறந்து வெறுப்பு அரசியலை ஒதுக்கி தமிழகத்தில் உள்ள எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வு குறைந்தபட்ச செயல் திட்டத்தில் ஆட்சி அதிகாரத்தில் பங்கு என்ற முழக்கத்துடன் தமிழக அரசியல் கட்சிகள் ஓரணியில் திரள வேண்டும் என்பதே மகாராஷ்டிரா தேர்தல் முடிவுகள் சொல்லும் பாடமாகும் என்று கிருஷ்ணசாமி தெரிவித்துள்ளார். அதிமுகவின் இரண்டாம் கட்ட தலைவர்கள் முதல் மூத்த தலைவர்கள் வரை கூட்டணி ஆட்சிக்கு வாய்ப்பே இல்லை என்று ஏற்கனவே தெரிவித்திருக்கும் நிலையில் கூட்டணி ஆட்சி கோரிக்கையை மறைமுகமாக விடுத்துள்ளார் கிருஷ்ணசாமி என்று தற்போது தகவல் வெளியாகி அரசியல் வட்டாரத்தில் பெரும் பரபரப்பையும் அதிமுக கூட்டணியில் சலசலப்பையும் ஏற்படுத்தியுள்ளது.